இவ்வேட்டில் மாற்றம் கண்டுள்ளது. ஏனைய சபைகளிலும் இயேசுவின் ஆவி செயல்படுகிறார் அப்படின்னு நாலாவது வார்த்தையில இருக்குதான் இங்கிலீஷ்ல. ஆனா தேடி பார்த்தா அது இல்லை. அது நான் காட்டுறேன் உங்களுக்கு, படம் போட்டு காட்டுறோம் அல்லவா, அதில் பார்த்து கொள்ளுங்கள். ஆவி அதில் செயல்படுகிறாரா படுகிறார் என்பது ஏற்கப்பட்டு கிறிஸ்துவே அனைத்து சபைகளில் ஒன்றிப்பின் மையம் என்னும் கருத்து இவ்வேட்டில் வலியுறுத்தப்படுகிறது. பாருங்க, ஆங்கிலத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஆங்கிலத்தை வாசி காட்டுகிறேன் உங்களுக்கு இப்ப. அதே நாலாவது பத்தியில என்ன சொல்கிறேன்னா, all Christians will be gathered in a common celebration of the Eucharist into the unity of the one and only church அப்படின்னு சொல்லுது. அப்ப அருங்க அந்த ஒன்று கிறிஸ்தவ ஒன்றிப்பின் நோக்கம் என்ன? எல்லா கிறிஸ்தவர்களும் அந்த நற்கருணை கொண்டாட்டத்திற்குள் வந்து இணைய வேண்டும். அப்படி தலையில தமிழாக்கம் பண்ணவங்க மாத்தி எழுதிட்டார் பாருங்க. அது பார்க்கறதுக்கு சரி பார்க்கறதுக்கு இங்க இல்லை, எல்லாம் நம்பிக்கையில சரி பேராசிரியர் கரெக்டாக தான் இருக்கும் நம்பிக்கையெல்லாம் அவன் பிஷப் கையெழுத்து போட்டுருவார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்படியே ஓடுது. ரெண்டும் ஒப்பிட்டு பார்த்தவர்கள் இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துல யாரும் இல்லைங்கிற மாதிரி தெரியுது. நாற்பத்தஞ்சுன்னு கூட வராங்க. தொண்ணூத்தி ஏழுல இருந்து எடுங்க. தொண்ணூத்தி ஏழுல இருந்து இப்ப பார்க்க போனீங்கன்னா இருபத்தி ஏழு வருஷம், பத்து ஒரு இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. சரியா? இருபத்தி ஏழு வருஷமா இதை கவனிக்கலை யாரும், இதை கவனிச்சு திருத்தணும்னு போகல. சும்மா கருத்து சொல்லியிருக்கிறார். மொழிபெயர்ப்புனா என்னன்னா இதுல இருக்க வார்த்தைக்கு வார்த்தை அதுல இருக்கணும் தமிழ்ல, அப்பதான் நம்ம அதை வச்சு பேச முடியும். அதனால் இதை ஒரு உதாரணமாக காட்டிவிட்டு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நான் இனி மேற்கோள்கள் ஆங்கிலத்தில் தான் காட்ட இருக்கிறேன். எனவே என்னை கொஞ்சம் மன்னிச்சுக்கணும். அது தமிழாக்கம் தான் நான் சொல்லுவேன் அல்லவா, சரியான்னு பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப இது விஷயத்துக்கு வருவோம். ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். அப்ப பிரேசலார்னால எத்தனை பேரு இந்த நற்கருணை கொண்டாட்டத்திற்குள் வந்தார்கள் என்று ஆராய்ந்து பாருங்கள். அடுத்தது பயனற்ற இருளின் செயல்களை. பயனற்ற இருளின் செயல் என்ன? இப்ப பயனற்ற வீண் வார்த்தைகள்லாம் பார்த்தோம் இல்லையா, அதான் அருங்கொடை இயக்கம் அது மாதிரி இருக்கலாம். பயனற்ற செயல்கள் அது இருளை சேர்ந்தது, அறியாமை. இருள்னா அறியாமையை சேர்ந்தது, மீட்க வல்லது எது என்று தெரியாத நிலை. சிசிசி ஒன்னை நம்பாத நிலை. சிசிசி ஒன்னை நம்பாதவர்கள் இருளில் இருக்கிறவர்கள், அவர்களுடைய செயல் இருளில் இருக்கிறதுக்கான செயல். சிசிசி ஒன்னின்படி இல்லாத கருத்துக்கள்.
அது சொல்றார், பயனற்ற இருளின் செயல்களை செய்கிறவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம். திருப்பி இங்க உறவு வேண்டாம்னு சொல்றாரு பாருங்க. அங்க பங்கெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு, இங்க உறவு வேண்டாம் அப்படிங்கிறாரு. அவை குற்றம்னு எடுத்து காட்டுங்கள். குற்றம் அதான் பாவம். இது மாதிரி பயனற்ற இருளின் செயலை செய்வது பாவம் அப்படின்னு சொல்றார். அப்ப இதை நம்ம எடுத்து காட்டணும், அது நம் கடமை அப்படின்னு சொல்றார். அப்புறம் போது அவர்கள் மறைவில் செய்வற்றை சொல்ல கூட வெக்கமாக இருக்கிறது. அவர்கள் செய்வதையெல்லாம் குற்றமென ஒளியானது எடுத்து காட்டும் போது, திரும்பி பாருங்க, அவர்கள் செய்வதையெல்லாம் குற்றமென ஒளியானது எடுத்து காட்டும் பொழுது என்ன பார்த்தோம்? தூயாவினா இதை செய்வார். தூயா என்ன செய்வார்? அவர்கள் செய்வது குற்றம், அருங்குடை இயக்கத்தில் செய்வதெல்லாம் குற்றம் என தூயாவியானவர் எடுத்து காட்டுவார். அப்படி காட்டினாதான் தூயாவி. ஆனா பயனற்றதா இருந்தா தூயாவி சுட்டி காட்டணும். ஆனா இவன் என்ன சொல்றான்? அங்க நடக்கிற ஆவி என்ன செய்யறான்? அதை ஊக்குவிக்கிறான், இருளின் செயல்களை வளர்த்து விட பார்க்கிறான். அதனால்தான் தூயாவி இல்லை என்று சொல்கிறோம். சரியா? அதான் அப்படி ஒரு தூயாவியானவர் எடுத்து காட்டினால், காட்டும் போது அவற்றின் உண்மை நிலை வெளியாகிறது. அவ்வாறு தெளிவாக்கப்படுவதெல்லாம் ஒளிமயமாகிறது. இதுதான் இந்த வாசகத்தை ஏற்கனவே பார்த்தோம் சென்ற பகுதியில். இப்பொழுது நாம் என்ன செய்ய இருக்கிறோம் என்றால், ஆங்கிலத்தில் இதற்கான மேற்கோள்களை வைத்து பார்ப்போம். சரியா? இப்ப நம்ம என்ன பார்த்து வந்தோம்னா, இந்த பிரேஸ் த லார்ட் வாழ்த்து என்பது எப்படி பயனற்றதாக இருக்கிறது, பயனற்ற செயலாக இருக்கிறது என்று நாம் இப்ப பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது என்ன பார்த்தோம் என்றால், இந்த நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கை உடைய குருக்கள்.